மேட்டூர் அணையிலிருந்து திறந்துவிடப்பட்ட காவிரி நீருக்கு பொதுமக்கள் சூடம் ஏற்றி வழிபாடு செய்தனர். மேட்டூர் அணையிலிருந்து ஏழாயிரத்து தொள்ளாயிரத்து பதினெட்டு கனஅடி தண்ணீர் திறந்துவிடப்பட்டு அதில் பிரதான வெண்ணாற்றில் மட்டும் ஐந்தாயிரத்து எழுபத்து நான்கு கனஅடி திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்த காவிரி நீரானது திருவாரூர் மாவட்டம் எல்லைப் பகுதியான நீடாமங்கலத்திற்கு வந்தடைந்தது. ஆற்றில் பொங்கி வரும் தண்ணீரை வரவேற்கும் விதமாக பொதுமக்கள் வெற்றிலையில் சூடம் ஏற்றி வழிபாடு செய்தனர். திறந்துவிடப்பட்டுள்ள நீரை வீணாக்காமல் முறையான குளம், ஏரி அமைத்து சேமித்து வைக்க வேண்டும் என்றும் அரசு தரமான நெல் விதையை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்றும் அப்பகுதி விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்றைக்கு பாண்டவை ஆற்றில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடி வந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வர கூடிய தண்ணீர் என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. அடுத்த கட்ட நடவடிக்கையாக நமக்கு தேவையான, விவசாயிகளுக்கு தேவையான விதை என்பது மிக முக்கியமானது. அந்த விதை தரமான விதை, முளைப்பு திறனுடைய நல்ல தரமான விதைகளை உடனடியாக அனைத்து வேளாண்மைத்துறை வட்டார டெப்போக்களில் உடனடியாக கூடுதலாக வைத்து இருப்பு வைத்துக் கொள்ள வேண்டும்.